ஹாய் Junior குட்டீஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணில் உள்ள காலாண்டு தேர்வுக்கான மாதிரி கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விடை தருக. இந்த விடை தருகையில் பதினஞ்சு கொஸ்டின் இருக்குது. என்னன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, பிலிப்புவின் நெருங்கிய நண்பன் யார்? எரி ஈஸியான கொஸ்டின் இல்லை. பிலி பிலிப்புவின் நெருங்கிய நண்பன் யார்? யார்? நாத்தான்வேல். ஸோ ரெண்டாவது கொஸ்டின், எந்த இடத்தில் நற்செய்தி அறிவித்த போது சீமோன் பூசாரிகளால் கொல்லப்பட்டான்? எந்த இடத்தில் சீமோன் அறிவித்த போது கொல்லப்பட்டான்? ஸ்வானீர் என்ற இடத்தில் இல்லையா? அதுக்கப்புறம் மூணாவது கொஸ்டின், யாக்கோபு எத்தனை ஆண்டுகள் ஸ்பெயினிலும் எருசலேமும் பணியாற்றினான்? எத்தனை ஆண்டுகள்? வெறும் பதினான்கு ஆண்டுகள். அப்புறம் நாலாவது கொஸ்டின் என்னென்னா, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினால் செய்தோம் என தைரியமாய் கூறியவர்கள் யார்? யார் சொல்லுவா அப்படி? மூணாவது பாடத்தில் பேதுருவும் யோவானும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அடுத்த கொஸ்டின், சீனாவுக்கு இறைப்பணியாக சென்ற சீடன் யார்? சீனாவுக்கு இறைப்பணியாக சென்ற சீடன் யார்? யார் சீனாவுக்கு சென்றார்? இந்தியாவுக்கு வந்த சீடரான தோமா தான் கடல் வழியாக எங்கே போவார்? சீனாவுக்கு போவார். அப்போ இதோட ஆன்சர் என்னது? தோமா. அடுத்த ஆறாவது கொஸ்டின், யூத நாட்டை ரோமரிடமிருந்து விடுவிக்க போராடிய குழு எது? செலோத்தே இல்லையா? இது எந்த படத்தில் வருது? செலோத்தே எனப்பட்ட சீமோன், எட்டாவது பாடம் இல்லையா? ஸோ அடுத்தது ஏழாவது கொஸ்டின், யோவான் ஸ்தாபகரின் தாய் தந்தை பெயர் என்ன?
எட்டாவது கொஸ்டின், அந்திரேயாவின் உடன் பிறந்த சகோதரன் யார்? யார்?
சகரியா, எலிசபெத்.
பேதுரு. அப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், கல்வியில் சிறந்த சீடன் யார்? மத்தேயு. அடுத்து பத்தாவது கொஸ்டின், இயேசுவின் சீடர்களில் அதிக நாட்கள் உயிரோடே வாழ்ந்தவர் யார்? தூய யோவான். பதினொன்றாவது கொஸ்டின், யாருடைய தாய் இயேசுவிடம் தம் பிள்ளைகளுக்காய் இருபுறமும் அமர இடம் கேட்டாள்? யாரோட தாய்? யாக்கோபு யோவானோட தாயான சலோமி இல்லையா? இந்த சலோமி தான் யார்? ஏசப்பாவின் அம்மாவான மரியாளின் சகோதரி. அப்புறம் பனிரெண்டாவது கொஸ்டின், இயேசு தம் அருகில் நிற்பதை கண்டதும் தம் குற்றங்களை நினைவு கூர்ந்தவர் யார்? யார்? மத்தேயு. பதிமூன்றாவது கொஸ்டின், சீடர்களில் முதல் இரத்த சாட்சி யார்? யாக்கோபு. எந்த அனுபவங்கள் யாக்கோபை இறைவனிடம் அதிக பற்று கொண்டு இறைப்பணி செய்ய தூண்டியது? எந்த அனுபவம்? மறுரூப மலை அனுபவமும் கெத்செமனே அனுபவமும் இல்லையா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் இயேசுவோடே மரிக்கும்படி போவோம் என கூறியது யார்? யார்? தோமா. இனி கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதல் கொஸ்டின், யோவானையும் யாக்கோபையும் டேஸ் மக்கள் என்று அழைத்தனர். இடி முழக்கத்தின் மக்கள் என்று அழைத்தனர். ரெண்டாவது கொஸ்டின், டேஸ் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா படுவார்களா? இது என்னன்னா, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? இது நீங்கள் கொஞ்சம் படிச்சிருக்க மாட்டீங்க. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இருக்குது. மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழன் துயரப்படுவார்களா?
இனி மூணாவது கொஸ்டின், யோவான் டேஸ் உடையை தரித்தான். ரொம்ப ஈஸியான கொஸ்டின் இல்லையா? யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்தான். அப்புறம் நாலாவது கொஸ்டின், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் டேஸ் கை கொள்ளுவான். கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான் இது, மனன வசனத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின். ஒன்பதாவது ஒன்பதாவது பாடம் மனன வசனத்தில், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். அப்புறம் மேசியாவை கண்டோம் என்று அந்திரேயா டேஸ் அழைத்து வந்தான். தன் சகோதரனான பேதுருவை அழைத்து வந்தான். ஆறாவது கொஸ்டின், பிலிப்பு டேஸ் ஊரை சார்ந்தவன். பெத்சாய்தா ஊரை சார்ந்தவன். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின், சீமோன் டேஸ் என்ற தீவிரவாத குழுவை சார்ந்தவன். சொல செலோத்தே என்ற தீவிரவாத குழுவை சார்ந்தவன். இதே கொஸ்டின் தான் நமக்கு எங்கே யூத நாட்டை ரோமரிடமிருந்து விடுவிக்க போராடிய குழு எதுன்னு ஆறாவது கொஸ்டினில் விடை தருகையில் கேட்டிருக்குல்ல, செலோத்தை. சரி, அடுத்தது ஏழாவது கொஸ்டின் அப்போ என்னது? சீமோன் டேஸ் என்ற தீவிரவாத குழுவை சார்ந்தவன், செலோத்தே. எட்டாவது கொஸ்டின், யாக்கோபு என்பதற்கு டேஸ் என்று பொருள். பிறர் உடைமைகளை பறிப்பவர் என்று பொருள். ஒன்பதாவது கொஸ்டின், டேஸ் என்றால் இரட்டை என்று பொருள். தோமா என்றால் இரட்டை என்று பொருள். நெக்ஸ்ட்டு பத்தாவது கொஸ்டின் பத்தாவது கொஸ்டின் என்னென்னா, மத்தேயு விசுவாச அனுபவத்தை வெளி உலகிற்கு காட்ட டேஸ் முறையை கையாண்டான். என்ன முறையை கையாண்டான்? ரொம்ப ஈஸியான கொஸ்டின், விருந்து முறையை கையாண்டான் இல்லையா? நெக்ஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது இப்போ இந்த கொஸ்டின் நமக்கு கிடையாது, ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு உள்ள கொஸ்டின் பேட்டர்னில் இருந்தது. சரி, என்னாலும் அதோட ஒன் வேர்டுக்காக நம்ம அந்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். முதலாவது, மத்தேயுவின் பணி என்ன? மீன் பிடித்தல், வரி வசூல் செய்தல், ஆசாரிய பணி. இதில் எது? வரி வசூல் செய்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயேசுவின் தாய் மரியாளை பராமரிக்கும் பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டது? இயேசுவின் அன்பான சீடனான யோவானுக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா? நெக்ஸ்ட், யோவான் ஸ்நாபகனின் மிக சிறந்த குணம் எது? எது மிக சிறந்த குணம்? துணிச்சல். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின், யூதா என்பதன் பொருள் என்ன? மேன்மை பாராட்டத்தக்கவன். இது ஒன்பதாவது பாட கொஸ்டின். சரியா? நாம் அடுத்த கொஸ்டின் ஐந்தாவது கொஸ்டின், நாம் இங்கே இருப்பது நல்லது என்று சொன்னது யார்? பேதுரு இல்லையா? நெக்ஸ்ட்டு இது எங்கே எந்த படத்தில் வரும்? நாலாவது படத்தில், யாக்கோபு பாடத்தில் மறுரூப மலை அனுபவத்தில் வருது. நாம் இங்கே இருப்பது நல்லது என்று சொன்னது யார்? பேதுரு. நெக்ஸ்ட் ஆறாவது படம், லாசருவை இயேசு எப்படி அழைத்தார்? சிநேகிதன் என்று அழைத்தார். லாசருவை இயேசு எப்படி அழைத்தார்? சிநேகிதன். இது திருமறை பகுதியிலேருந்து வருது, யோவான் பதினொன்று பதினொன்றில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஏழாவது கொஸ்டின், இயேசுவின் பணிக்கு முன்னோடி யார்? யோவான் ஸ்நாபகன். அயரோபோலிங்ஸ் என்ற இடத்தில் வாழ்ந்து மக்கள் வாழ்ந்த மக்கள் செய்த ஆராதனை எது? நாக ஆராதனை.
நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது கொஸ்டின், ஒன்று யோவான் நாலு பதினொன்றின் படி நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் எப்படி இருக்க கடனாளிகளாய் இருக்கிறோம்? அன்பு கூற. இது மனன வசனத்தில் இருக்குது. யோவான் ஒன்று நாலு பதினொன்று வந்து எந்த வசனம்? மூணாவது பாடத்தோட மனன வசனம். அதை வச்சு இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பத்தாவது கொஸ்டின், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற கடவுளின் ஆட்டுக்குட்டி என்ற வார்த்தையின் வழி இயேசுவின் பின் சென்றது யார்? அந்திரேயா. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. பொறுத்துக இங்கே நமக்கு பத்து கொஸ்டின் கொடுத்துருக்கு. இதெல்லாம்னா பிலிப்பு, தோமா, சீமோன், மத்தேயு, யோவான் ஸ்தாபகன், யாக்கோபு, அந்திரேயா, பிலிப்பு, ததேயு, தூய யோவான். இதில் என்னென்னா ரெண்டு தடவை பிலிப்பு கொடுத்துருக்காங்க. சரியா? பக்கத்தில் எதெல்லாம் கொடுத்துருக்குன்னா காத்தேஜ் நகர், எத்தியோப்பியா, எகிப்து, வெட்டுக்கிளி, லெபேயு, நாணற்புல், கிரீஸு, எபேசு, கிரங்கனூர், ஸ்பெயின், எருசலேம், ஐரோபோலின்ஸ். இதில் நமக்கு என்னதுன்னா முதல்ல ஈஸியானது நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஈஸியானது எது என்னது? வெட்டுக்கிளி, யோவான் ஸ்தாபகன் நமக்கு எல்லாமே தெரியும். இதில் மூ நிறைய என்ன கொடுத்துருக்காங்கன்னா சீடர்கள் திருப்பணியாற்றிய இடங்கள். அப்போ அது போக வேறு என்ன கொடுத்துருக்கு? நாணல் புல் கொடுத்துருக்கு. அப்போ நாணல் புல் என்னது நமக்கெல்லாம் தெரியும், அது பிலிப்பு. நாணல் புல்லை சுற்றி அடக்கம் பண்ண சொல்லுவான் இல்லையா? அப்போ அது பிலிப்பு. அப்புறமா லெபேயு, இது வந்து ததேவோட மறுபெயர். அப்போ லெபேயு. அப்போ ஒன்பது அது வந்துடும். மீதி எல்லாமே திருப்பணியாற்றின இடங்கள். அப்போ வரிசையாக பார்ப்போம். காத்தேஜ் நகர். காத்தேஜ் நகரில் யார் திருப்பணியாற்றினா? சீமோன். அப்போ அதோட ஆன்சர் என்னது? சீமோன். காத்தேஜ் நகர் வந்து மூன்று. எத்தியோப்பியா எகிப்தில் யார் திருப்பணியாற்றினா? மத்தேயு. அப்போ அதோட ஆன்சர் வந்து ஃபோர், மத்தேயு. அப்புறமா வெட்டுக்கிளி நம்ம போட்டுட்டோம், லபேயு போட்டுட்டோம், நாணல் புல் போட்டுட்டோம். அது இது கிரீஸு. கிரீஸில் யார் ஊழியம் செய்வா? இந்த அந்திரேயா. அதுக்கப்புறம் என்னது? எபேசு. எபேசில் யார் ஊழியம் செய்வா? தூய யோவான் இல்லையா? அப்போ பத்தாவதோட ஆன்சர். அடுத்து கிரங்கனூர். கிரங்கனூரில் யார் வருவா? தோமா. கிரு மலபார் கடற்கரையில் உள்ள கிரங்கனூர் என்ற இடத்துல வந்து இறங்கினார். அப்போ அது என்னது? தோமா. லாஸ்ட்டு ஸ்பெயின் எருசலேம். இது ஸ்பெயின் எருசலேமில் இருக்கிறது யார்? ஏ ஊழியம் செய்கிறது யார்? யாக்கோபு. அப்போ ஆறாவதோட ஆன்சர். அயரோபோலிங்ஸ். அயரோபோலிங்ஸ் என்னது? பிலிப்பு. அப்போ பிலிப்பு இதில் எட்டு, மா ஒன்றும் போடலாம், எட்டும் போடலாம். சரியா? இதான் பொறுத்துக. நெக்ஸ்ட்டு சரியா தவறா? சரியா தவறா என்னென்னா முதல் கொஸ்டின் என்னது? சிறு பிள்ளைகளை ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என சொல்லுவதை இயேசு வழக்கமாய் கொண்டிருந்தார். இது சரியா தவறா? தவறு. இதோட ஆன்சர் என்னென்னா யோவான் வழக்கமாய் கொண்டிருந்ததா மூணாவது பாடத்தில் வருது, பக்கம் எட்டில். சரியா? நெக்ஸ்ட்டு இயேசுவின் தாயோடு உடன் பிறந்தவள் சலோமி ஆகும். சரியான ஆன்சர், சரியான கொஸ்டின். சரியா? இது நெக்ஸ்ட்டு மூணாவது, யூதாவுக்கு இன்னொரு பெயர், ஒரே ஒரு மறுபெயர் உண்டு. சாரி, யூதாவுக்கு ஒரே ஒரு மறுபெயர் உண்டு. இல்லை, அவனுக்கு ரெண்டு மறுபெயர் உண்டு, ததேயு, லபேயு. சரியா?
இது ஒன்பதாவது பாடத்தில் உள்ள ஆன்சர். நாலாவது கொஸ்டின், யாக்கோபு சின்னமலை என்ற குகைக்குள் ஜெபிக்க வருவது வழக்கம். யாக்கோபு இல்லை, சின்னமலையில் ஜெபிக்க வர்றது யார்? தோமா. சரியா? அப்போ இது தவறான கொஸ்டின். நெக்ஸ்ட் ஐந்து, மரித்து போன எகிப்திய அரசனின் மகனை உயிரோடு எழுப்பினது மத்தேயு. சரியான ஆன்சர், சரியான கொஸ்டின். சரியா? நெக்ஸ்ட் ஆறு, அவர் ஜீவ கிரீடம் பெற்றவர் என்று பிலிப்புவை அடக்கம் செய்யும் போது சத்தம் எழும்பியது. சரி. நெக்ஸ்ட் ஏழு, நீர் உலகத்திற்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன என இயேசுவிடம் தோமா கேட்டார். இது தோமா கிடையாது, கேட்டது யூதா. அப்போ இது தவறு. நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின், யூதர்களால் மிகவும் வெறுக்கப்பட்ட பணியை மத்தேயு செய்தார். சரி, மத்தேயுவோட பணி என்னது? ஆயத்துறையில் வரி வசூலித்தல். அந்த தொழில் யூதர்களால் மிகவும் வெறுக்கப்பட்ட தொழிலாகும். அப்போ இது சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின், ரோமானியர் பேதுருவை கொதிக்கிற எண்ணெயில் அமிழ்த்திய போது கடவுளால் அற்புதமாய் காக்கப்பட்டார். இது தவறான ஆன்சர். ஏன்னா ரோமானியர் யாரை கொதிக்கிற எண்ணெயில் போட்டாங்க? பேதுருவை அல்ல, யோவானை போட்டார்கள். அப்போ இது தவறு. நெக்ஸ்ட்டு பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் தோமா என்பது எபிரேய பெயராகும். ஆமாம், இது சரியான ஆன்சர், சரியான கொஸ்டின். சரி, இதோட ஆன்சர் என்னது? சரி, தோமா என்பது எபிரேய பெயராகும். இது ஆசிரியர் பகுதியிலிருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டின். நெக்ஸ்ட்டு, யார் யாரிடம் எப்போது கூறியது? இதில் மொ ஃபஸ்ட்டு கொஸ்டின், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் அப்படின்னு யார் கூறினது? யோவான் ஸ்நாபகன் இல்லையா? அப்போ யார் யோவான் ஸ்நாபகன்? யாரிடம்? பரிசேயர், சதுசேயர் மற்றும் ஜனத்தாரிடம். எப்போதுனா யூதேய வனாந்திரத்தில் யோவான் ஸ்நாபகனிடம் ப பரிசேயர், சதுசேயர், யூதேய தேசத்தார், எருசலேம் நகரத்தார், யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் என அனைவரும் ஞானஸ்நானம் பெற வந்தபோது யோவான் ஸ்நாபகன் கூறியது. செகண்ட் கொஸ்டின், அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. இது யாருன்னா பேதுரு யாற்றை கூ கூறுகிறதுனா ஆலோசனை சங்கத்தாரிடம். எப்போது சப்பானியை குணப்படுத்தினதற்காக ஆலோசனை சங்கத சங்கத்தார் யோவானையும் பேதுருவையும் விசாரணைக்கு நிறுத்தின போது கூறியது. இனி மூணாவது கொஸ்டின், உலகம் அறியும்படிக்கு இப்படி நடக்கும். இது யாருன்னா இயேசு. யாரிடம்? யூதாவிடம். இது ஒன்பதாவது பாடத்தில் உள்ள கொஸ்டின். யார்? இயேசு. யாரிடம்? யூதாவிடம். எப்போது? இயேசு மேல் வீட்டறையில் சீடர்களிடம் பேசி கொண்டிருக்கையில் யூதா உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துவது ஏன் என்று கேட்டதற்கு இயேசு கூறிய பதில். நாலாவது கொஸ்டின், வந்து பார். வந்து பார் யார்? பிலிப்பு. யாரிடம்? நாத்தான்வேலிடம். எப்போது பிலிப்பு நாத்தான்வேலிடம் மேசியாவை கண்டேன் என்று கூறினதும் நாத்தான்வேல் நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாகுமா என ஏளனமாய் கேட்டபோது பிலிப்பு வந்து பார் என்று கூறினார். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள். மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள். யார்? தோமா. யாரிடம்? மற்ற சிஸ் சீடர்களிடம். எப்போது இயேசு யோர்தானுக்கு அக்கறையில் சீடர்களுடன் இருக்கையில் லாசருக்கு வியாதி லாசருவின் வியாதியை கேள்விப்பட்டு யூதேயாவில் உள்ள பெத்தானியாவுக்கு புறப்படும் போது மற்ற சீடர்கள் அனைவரும் தடுக்க தோமாவோ மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்று தைரியமாய் கூறினார். அடுத்ததாக லாஸ்ட்டாக மனப்பாட வசனம் ஆதாரத்துடன் எழுதுக. அப்போ மொத வசனம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஆதார வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு. ரெண்டு, அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார், மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது, அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று, அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும் என்பதே. ஆதார வசனம் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. மூன்றாவது வசனம், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள், இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதார வசனம் மத்தேயு மூன்று எட்டு மற்றும் பத்து. நான்காவது வசனம், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது, அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். ஆதார வசனம் எபிரேயர் பதினொன்று ஒன்று ரெண்டு. ஐந்தாவது வசனம், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். ஆதார வசனம் யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று. ஓகே Junior குட்டீஸ், இதோட ரெண்டாயிரத்தி பதிமூணில் உள்ள காலாண்டு தேர்வோட கொஸ்டின் ஆன்சர்ஸ் முடிஞ்சிச்சு. நல்லா படித்து நிறைய மார்க் எடுக்க வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.